வா.சூரக்குடியில் ஸ்ரீ பெரிய கருப்பர், ஸ்ரீ சின்ன கருப்பர், ஸ்ரீ கோட்டைக்கரை காளியம்மன், ஸ்ரீ முத்துமாரியம்மன், ஸ்ரீ மாணிக்க நாச்சியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு உள்ளூர் பிறந்த மக்களால் நடத்தப்பட்ட ஒன்பதாம் ஆண்டு ஆடி மாத படைப்பு பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் karaikudi அருகே வா.சூரக்குடி கிராமத்தில் ஸ்ரீ பெரிய கருப்பர், ஸ்ரீ சின்ன கருப்பர், ஸ்ரீ கோட்டைக்கரை காளியம்மன், ஸ்ரீ முத்துமாரியம்மன், ஸ்ரீ மாணிக்க நாச்சியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு உள்ளூர் பிறந்த மக்களால் நடத்தப்பட்ட ஒன்பதாம் ஆண்டு ஆடி மாத படைப்பு பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நேற்று முன்தினம் காலையில் சுமார் எட்டு மணி அளவில் மாபெரும் அன்னதான நிகழ்வு நடைபெற்றது. இவ்விழாவில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். விழாவில் சிவகங்கை மாவட்ட தமிழக வெற்றிக் கழக வடக்கு மாவட்ட செயலாளர் ஜோசப் தங்கராஜ் கலந்து கொண்டார். மாவட்ட இளைஞரணி செயலாளர் ராமு கலந்து கொண்டனர். சாக்கோட்டை மேற்கு ஒன்றிய செயலாளர் தொப்பி மாமா காளிமுத்து தலைமையில் மாவட்ட செயலாளருக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டது. சாக்கோட்டை ஒன்றிய துணைச் செயலாளர் கருப்பையா, இணைச் செயலாளர் சுதன் மற்றும் செந்தில் ஆகியோர் வரவேற்றனர். மாவட்ட செயலாளர் ஜோசப் தங்கராஜ்க்கு கோவில் நிர்வாகம் சார்பில் மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்யப்பட்டது. மேலும் இவ்விழாவில் பள்ளத்தூர் பேரூர் கழக செயலாளர் பாலமுருகன், இணைச் செயலாளர் முருகானந்தம், கானாடுகாத்தான் பேரூர் கழக செயலாளர் செல்வம், பொருளாளர் கணேசன் மற்றும் வா.சூரக்குடி கிளை செயலாளர் செந்தில் மற்றும் ஒன்றிய பேரூர் கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.